ஓம் சக்தி. என் அன்பு தங்க பிள்ளையே, எதற்காக இத்தனை வருத்தத்தில் கண்ணில் கண்ணீருடன் உட்கார்ந்து கொண்டிருக்கின்றாய்? நீ நல்ல குணம் இல்லாதவர் என்று சொல்லிவிட்டார்களா? உன்னிடம் நல்லது எதுவும் இல்லை என்று சொல்லிவிட்டார்களா? அதற்காகத்தான் இப்படி வருத்தத்தில் இருக்கிறாயா? சரி, சொன்னவர்கள் யார்? உனக்கு சம்பந்தப்பட்டவர்களா, இல்லை உனக்கு உரிமைப்பட்டவர்களா? அப்படி இருந்தால் மட்டும்தான் வருத்தப்பட வேண்டுமா என்று நீ கேட்பாய். யார் ஒருவர் உன்னுடைய நல்ல குணத்தை புரிந்து கொள்ளாமல் உன்னை நல்லவர்கள் இல்லை என்று உதாசீனப்படுத்தினால் அவர்கள் உன் உறவினர்களாக இருந்தாலும் யாரோ என்று நீ தூக்கி எறிந்துவிட்டால் அந்த நொடி உன் மனம் லேசாகிவிடும். உன் அம்மா எனக்கு தெரியாதா? உன்னிடம் என்ன குணம் உள்ளது? நீ யாராருக்கு என்ன உதவி செய்திருக்கிறாய்? நல்லது செய்திருக்கிறாயா அல்லது வேறு ஏதாவது செய்திருக்கிறாயா என்று நான் அறிந்தால் போதும். எனக்கு மட்டும் நீ பயந்தால் போதும் தங்கமே. உன் சமயபுர அம்மா உன்னை வாழ வைப்பேன். ஒவ்வொருவரின் மனதிலும் நான் குடியிருக்கிறேன். அப்படி இருக்க எதற்காக வீணாய் அல்லது கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? இனிமேல் யார் என்ன சொன்னாலும் அதை நீ பொருட்படுத்த வேண்டாம் தங்கமே. போதும், இதுவரை நீ அழுதது எல்லாம். யாராக இருந்தாலும் உன்னை உதாசீனப்படுத்திய அந்த உறவு உனக்கு வேண்டாம். நீ நேசித்த உறவாக இருந்தாலும் பரவாயில்லை தங்கமே. உனக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்கும் உறவாக இருந்தால் அந்த உறவை தள்ளி வைத்துவிடு. அதுதான் உன் உடலிற்கு ஆரோக்கியத்தை தரும், உன் மனதிற்கும் ஆரோக்கியத்தை தரும். உன் குடும்பத்தில் உள்ளவர்கள் உன்னை புரிந்து கொண்டவர்களுக்கு நீ நல்லவராக இருந்தால் போதும். அனைவருக்குமே நல்லவர்களாக இருக்க வேண்டிய கட்டாயம் அல்ல. அதற்காக நான் நல்லது செய்யாமல் இருக்கலாமா என்று கேட்காதே.
உன் நல்லதை புரிந்து கொள்ளாமல் இருக்கும் அந்த நபருக்கு நல்லதை செய்ய வேண்டிய அவசியமில்லை. அது உன் உறவாக இருந்தாலும் சரி என்று சொல்கிறேன். இப்பொழுது புரிந்து கொண்டாயா? இனியும் உனக்கு நான் புரியும்படி சொல்ல வேண்டும் என்று அவசியமில்லை. தங்கமே, நீ எப்பொழுதுமே புன்னகையுடன் இருந்தால் மட்டும்தான் அது உன் அம்மா எனக்கு பிடிக்கும். அதுதான் உனக்கும் அழகை தரும். புன்னகை என்பது உன்னிடம் குடியிருந்தால் நீ கேட்காதது கூட உன்னை தேடி வரும் கண்மணியே. எப்பொழுதுமே சந்தோஷம் நம்மிடம் நிலைத்திருக்க வேண்டும் என்றால் நாமும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் அல்லவா? அதை விட்டுவிட்டு கண்ணீர் வடித்து கொண்டு இருந்தால் சந்தோஷம் ஒரு பொழுதும் நம்மிடம் நிலைத்திருக்காது, நம்மை விட்டு சென்றுவிடும். புரிந்து கொண்டு புத்திசாலி பிள்ளையாக நடந்து கொண்டால் நீ நினைத்தவையாவும் உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்காத நேரத்தில் நடக்கும் என் அன்பு பிள்ளையே.